ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க இன்றைக்கி கோஸ் வச்சு பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு அரை கிலோ கோஸ் வாங்கியிருக்கேன். அதை சுத்தம் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த பொரியல். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதெல்லாம் பாசிப்பருப்பு போட்டு நான் செஞ்சுருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், கோஸ் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கடாயை அடுப்பு மேலே வச்சிடலாம். கொஞ்சமாக எண்ணெயை போட்டுக்கலாம். கொஞ்சம் அதிகமாகவே போடுங்க எண்ணெய், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதிகம்னா ரொம்ப வேண்டாம், ஒரு 4-5 ஸ்பூன் போடுங்க போதும். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கடலப்பருப்பும் உளுத்தம் பருப்பும் கொஞ்சமாக போடுங்க. அதுவும் ஒரு கால் கால் ஸ்பூன் போடுங்க போதும். கொஞ்சம் செவந்துட்டோம். கொஞ்சம் செவந்த உடனே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம்.
கொஞ்ச நேரம் வதங்கினதுக்கப்புறமா ஒரு 4-5 காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. நான் பாசிப்பருப்பு ஒரு 4 ஸ்பூன் பாசிப்பருப்பு நல்லா ஊற போட்டு வச்சுருந்தேன். அது கழுவி போட்டுக்கலாம். அந்த வெங்காயத்துலேயே போட்டுக்கலாம். இதுவும் நல்லா வதக்கிக்கோங்க. அது கூடவே ஒரு 5 நிமிஷம் வதக்கிக்கோங்க. அந்த ஈரத்தன்மையெல்லாம் போட்டும். இப்போ கோஸ் போட்டுக்கலாம். கொஞ்சம் வதக்குனதுக்கப்புறமா மிச்சம் இருக்கிற கோஸையும் போட்டுக்கலாம். அதில் கடாய் கொஞ்சம் சின்னசாக இருந்துச்சு, அதனால அது பத்தலை கோஸ் போடுறதுக்கு. பாருங்கள், மிச்சம் இருக்க கோஸையும் போடுறேன்.
நல்லா கலந்து விட்டுடலாம். அந்த வெங்காயம் பருப்பு எல்லாம் நல்லா சேர்ந்து வர மாதிரி கலந்து விட்டுடலாம். கொஞ்ச நேரம் வதங்கட்டும் அது. இப்போ இதுக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுக்கலாம். நாங்கள் தண்ணி நிறையா போடக்கூடாது, கொஞ்சமாக இந்த மாதிரி தெளித்து விட்டுடலாம். மேலே நல்லா வெந்துடும். உங்களுக்கு தேங்காய் துருவல் வேணும்னாலும் போட்டுக்கோங்க. நான் போடல தேங்காய் துருவல்.
ஒரு 5 நிமிஷம் அடுப்பை சிம் பண்ணி மூடி வச்சிடலாம். சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல்.